நூற்றாண்டு தமிழ் சினிமாவை தான் கால் பதித்த தடயங்களாக அடுத்து வரும் தலைமுறைக்கு தன் அனுபவங்களை தந்துவிட்டு செல்ல நினைக்கும் தயாரிப்பாளர் விநியோகஸ்தர் தங்க தலைவர் திரு கே பேச மிக விரைவாக என்னை அழைத்தமைக்கு நன்றி கூச்சல் கூச்சல் கண்ணிமான தமிழ் டைட்டல் கண்ணி என்பது பரிசுத்தம் தூய்மையான எந்த கரையும் படையாத ஒரு பெண் தமிழுக்கு அது ஒரு அற்புதமான பெயர் கண்ணி பெண் கண்ணி கழியாதவள்

பேச்சு குறைந்திருக்கிறது திறமை நிறைந்திருக்கிறது அவர் கொடுத்திருக்கிற கதை கரு இருக்கிறதே தமிழ் பாரம்பரியம் தமிழ் கலாச்சாரம் தமிழ் பண்பாடு அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான கரு சித்த வைத்தியம் நம்முடைய பேரரசு கூட பேர் உரையாற்றினார் பல பேர் பேருக்கு அரசா இருப்பாங்க பேருக்கு ஆசிரியர் பாருங்க பேராசிரியர் உண்மையிலேயே ஒரு அற்புதமான விஷயங்களை எல்லா விஷயத்தையும் தொட்டார் விளக்கம் தந்தார் அதான் அறிவுபூர்வமான விஷயம் சித்த மருத்துவம் ஒரு காலத்தில் சிதைந்திருந்தது யாரும் ஏன் பார்க்காமல் இருந்தார்கள் அலோபதிக்கு போயிருந்தாங்க தலையில வலினா கால எக்ஸ்ரே எடுப்பான் டாக்டர் ஏன்னா அவன் எக்ஸ்ரே மிஷின் சும்மா இருக்கூடாது பல டாக்டர்கள் படிச்சுட்டு வந்து கோட்டீஸ்வரன் ஆயிட்டாங்க சித்த மருத்துவனின் சிறப்பு எப்ப தெரிஞ்சதுன்னா கொரானான்னு ஒரு கொடிய நோய் வந்த பிறகு படித்தவன் படிக்காதவன் அத்தனை பேரும் அலோபதிக்கு போகிறத சித்தா மருந்தை தேடி போனாங்க இன்னைக்கும் இன்னைக்கும் சித்த மருத்துவ கடைகளை பார்த்தா மக்கள் நிறைஞ்சிருக்காங்க சைடு எஃபெக்ட் இல்லாதது உடலுக்கு உரு வலு சேர்ப்பது உடல் அந்த மருந்து ஒவ்வொன்றுமே இலையிலிருந்து காயிலேருந்து கனியிலேருந்து வேர்லேருந்து ஒரு மரம் நம்ம இயற்கை அந்த மரம் செடி கொடி அதிலிருந்து வருகிற மாதிரி அது சத்து அது எந்த வகையில் விஷமாகாது அலோபதி சில நேரத்தில் பக்க விளைவை ஏற்படுத்தும் சித்த மருந்து நம்பிக்கையோடு சாப்பிடலாம் என்னைக்கு பாருங்க இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் சித்த மிகப்பெரிய மருத்துவமனைகள் உருவாக அந்த அந்த விஷயத்தை இந்த படத்தில் அற்புதமாக சொல்லியிருக்காங்க ஹீரோயினையும் மற்ற கேரக்டர்லாம் வச்சு எனக்கு இங்கே நான் இது ஒரு இதோ சக்தி சரவன் கூப்பிட்டாரு நிறைய ஃபங்க்ஷன் நம்ம பிஆர் சகோதரர்கள் கூப்பிடுவாங்க சரி சிறு முதலிட்ட படம் நம்ம போய் வாழ்த்தணும்னு நான் பேரரசு உதயகுமார் பாக்யராஜ் வர்றோம் இந்த படத்தையும் ரொம்ப சாதாரணமாக நினச்சி தான் வந்தேன் ஆனால் இந்த மேடை ஒரு அற்புதமான மேடையாக அமைந்துவிட்டது பேசின ஒவ்வொருத்தரும் ஆத்மாத்தமா ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துறாங்க நம்ம வில்லனா நடித்த தொக்கி போட்ட தம்பியிருக்கார அவர் தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் மிக ஆழமாக எடுத்துச் சொன்னார் தயாரிப்பாளர் மீது உள்ள அக்கறையைச் சொன்னார் சிலர் கதை திருடுகிற வேதனையை சொன்னார் ரெண்டு பொண்ணுக்கு அப்பா நினைக்கிறார் மணிமாரன் ஆத்மார்த்தமா பேசினார் தாரா தாரா அவங்க பேசும்போது பார்த்த நம்ம படம் நாங்க வேலை செய்தோம் நாங்க எடுத்தோம் நாங்க லொகேஷன் போனோம் இந்த வார்த்தை ஒவ்வொருத்தருக்கும் வேணும் தயாரிப்பாளர் வேணும் பணம் கொடுக்கிற கருவூளை மாதிரி நினைக்கிறானுங்க தயாரிப்பாள இணைந்து நடிகர்கள் இயக்குநர்கள் இயக்குனர் முதல் இயக்குனர் முக்கியம் இயக்குனர் இல்லாமல் படமே இல்லை அதே போல் தயாரிப்பாளர் இல்லாமல் படம் இல்லை தயாரிப்பாளர் காசு போட்டு தேங்காய் பூ பழம் வாங்கி பூஜை போட்டால் தான் உங்களுக்கு எல்லாேருக்கும் வேலை அதே போல் கடைசியில் பூசணிக்காய் வாங்கி உடைக்கணும் அதுக்கு தேங்க இப்படி ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தணும் ஒரு இசையமைப்பாளர் ரூம்ல போட்டு டியூன் போட்டு அது உலகத்துக்கு பரவிடாது அந்த தயாரிப்பாளர் அவருக்கு வேண்டிய தண்ணி பாட்டிலேருந்து எல்லாம் வாங்கி கொண்டு டியூனை வாங்கி ஒரு கவிஞரை அழைத்து பாடல் நம்ம போல் கவிஞரை அழைத்து பாடல் எழுதி வைத்து பிறகு ஒரு நல்ல பாடகர் வைத்து பாட வைத்து நல்ல பாடல் உருவான பிறகு அதை இப்படி இசை வெளியீட்டு விழாவுக்கு அதுக்கு ஒரு ஐம்பது லட்சம் செலவு பண்ணி அதை உலகுக்கு அறிமுகப்படுத்தினா அது தயாரிப்பாளர் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைய இருக்கிற செலவு அவர் செய்கிற வேலைக்கு பணம் கொடுத்துட்டார் ஆக இந்த பாட்டு முழுவதும் தயாரிப்பாளர் மட்டுமே சொந்தம் அது என்ன சக்கம் என்னன்னா சொல்லுங்க ஆத்மீமா ஆன்மீகமாக நினச்சி பாருங்க ஆத்மாவை நினச்சி பாருங்க நம்ம பணம் கொடுத்துறோம் அதுக்கு ஒரு சம்பளம் வாங்கிட்டு எனக்கு சொந்தம் சொன்னால் அது பேராசை ஆனால் அக்ரிமெண்ட்ல இருந்து தான் கொடுத்தாங்க அக்ரிமெண்ட் போடும்போதே இந்த படத்துக்கு இசையமைக்க இசையமைக்கிற இசைப்பாளருக்கு இதில் வருகிற வருவாயில் தயாரிப்பாளர் பிப்டி பர்சன்ட் இசையமைப்பாளர் ட்வெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கவிஞர் டென் பர்சன்ட் பாடகர் டென் பர்சன்ட் ஒரு அக்ரிமெண்ட் போட்டால் அதை நம்ம ஆனர் பண்ணணும் அதை மறுத்து வாதனில் பண்ணக்கூடாது ஆக முதல் போடுகிற முதலாளியை துரோகம் செய்துவிட்டு நான் மட்டுமே சம்பாதிக்கணும்னு நினச்சி இன்னைக்கு எத்தனையும் தயாரிப்பாளர்கள் வருவாய் இல்லாமல் வறுமையில் வாடுறாங்க அவங்க எல்லாருக்கும் தெரியும் என்னுடைய மீடியா சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் துணி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையை நான் எங்களை விட நீங்கள் தான் அதிகமாக தெரிஞ்சு வச்சுருக்கோம் ஆகவே ஒரு படம் எடுக்கிற போது இப்படிப்பட்ட ஒரு குழு இணைந்த தயாரிப்பாளர் செல்வராஜ் ஒரு தங்கமான எப்படி இப்படி ஒரு நட்பு கிடைச்சது பார்த்தா முதல்ல தயாரிப்பாளர் தங்கமான உள்ளம் எல்லாருக்கும் பெரிய மரியாதை கொடுத்துருக்காங்க யாருக்கும் பாக்கியிருக்க எல்லாரும் நிறைய அன்போடு நடத்தி மரியாதையோடு நடத்தியிருக்காரு அதனால் எல்லாரும் அவரை சூழ்ந்து இந்த படம் வெற்றி பெறணும் சொந்தம் கொண்டாடக்கூடாது பாருங்க இந்த படத்தை டேட்டா இருக்கு பதினேழு ரிலீஸ் சரவணன் டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறார் ஆகவே ஒரு படம் வெற்றி பெற வேண்டும் என்றால் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தயாரிப்பாங்க கை கொடுக்கணும் துணை நிற்கணும் நான் அதனால் இந்த கண்ணி நிச்சயம் தமிழ் மக்களின் மனிதலே ஒரு நல்ல இடம் பெறும் வசூல் தரும் தயாரிப்பாளர் மீண்டும் படம் எடுப்பார் என சொல்லி இது தமிழ் பாரம்பரியம் கலாச்சாரம் பண்பாடு மிக்க கதையானதால நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற சில அவலங்கள் ஒன்று ரெண்டு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன் அதாவது தமிழ் பண்பாடு கலாச்சாரம்னா ஒருவனுக்கு ஒருத்தி என வாழ்வது அப்படி பல பேர் நம்ம சினிமா உலகத்துல பலர் காதலித்து நடிக நடிகர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எங்கள் பாக்கியராஜ் பூர்ணிமா ஒரு பெரிய உதாரணம் இன்ற வரைக்கும் ஒரு இன்பமான வாழ்க்கை பிறருக்கு எடுத்துக்காட்டுகிற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஆனால் இப்போ சில காலமாக இதை எதுக்கு சொல்கிறேன்னா தமிழக இளைஞர்கள் இதை ஃபாலோ பண்ணிடக்கூடாது எப்படி நடிகர்களை இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க நடிகன் பேண்ட்டு கிழிஞ்ச பேண்ட்டு போட்டால் அதை ஸ்டைலாக போட்டுக்கிறான் தலையை கோதி விட்டுக்கிட்டால் தலையை காஞ்சி விட்டுக்கிறான் அதை போல வாழ்க்கையை பின்பற்றினால் தமிழ் பண்பாடு கலாச்சாரம் என்ன ஆகும் போன மாதம் தனுஷோ ஐஸ்வர்யோ கோர்ட்டுக்கு போய் விவாகரத்து அது ஒரு பெரிய பரபரப்பு உண்டாச்சு தமிழ் மக்கள் வேதனைப்பட்டார் இதுக்கா படம் எடுக்கிறோம் இப்படி ஒரு பண்பாடு மணமக்கள் ரெண்டு குழந்தைய விட்டுட்டு நாங்கள் பிரிஞ்சு போகிறோன்னா அந்த குழந்தைகள் கதி என்ன அந்த குடும்பத்து மாபெரும் தலைவன் உலகம் அறிந்த தலைவன் அவருடைய மனசு எப்படி வேதனைப்படும் பெற்ற அப்பா அம்மாவை பிறந்த குழந்தைகள் ரெண்டு சிங்க குட்டிகள் எவ்வளோ வேதனைப்படன்னு கூட பார்க்காம கோத்துக்கு போயிட்டாங்க நம்ம தமிழ் மக்கள் வேதனைப்பட்டாங்க என் வேதனை அவங்க ரசிகர்கள் இதை ஃபாலோ பண்ணிடக்கூடாது அந்த வேதனை இப்போ புதுசாக பார்த்தா ஜிவி குமார் குமார் ஜிவி பிரகாஷ் அண்டு சைந்தவி சைந்தவன் நல்ல பொண்ணு ஏன்னா முதல் பாட்டு என்னுடைய உணர்ச்சிகள் படத்தில் பாடிச்சு நல்ல பிள்ளை ஒழுக்கமான அருமையான பிள்ளை அதான் லவ் பண்ணி லவ் பண்ணும்போது மனதை முழுமையாக புரிந்துக்கிட்டு தான் லவ் பண்ணுறேங்க கல்யாண பண்ணான பிறகு என் கஷ்டப்படச்சு இருக்கிறத விட்டு கொடுத்து வாழ்ந்தவன் கெட்டு போவதில்லை ஆகவே இந்த மாதிரி கோர்ட்டுக்கு போனான் இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனியில் நிறைய பதினஞ்சு நாளில் லவ் ஒரு மாதம் வாழ்க்கை மூணு மாசம் மாதம் நிறைய நடக்குது கோர்ட் ஃபுல்லாக இருக்குது அந்த பண்பாடு சினிமாக்காரெல்லாம் கூடாதுன்ற வேதனையில தான் இதை நான் சொன்னேன் கைகோப்பி வணங்குறேன் கணவன் மனைவியாக தொடர்ந்து வாழுங்கள் இன்ப வாழ்க்கை வாழுங்கள் நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து இந்த நாட்டுக்கு தந்து செழிப்போடு வாழுங்கள் சொல்லி இந்த கண்ணி தமிழ் பண்பாடு கலாச்சாரம் சித்தா எல்லாமே தமிழ் சம்பந்தப்பட்ட தமிழ் உணர்வுகள் தமிழர்களின் உள்ளம் சம்பந்தப்பட்ட படம் நிச்சயம் ஒவ்வொரு தமிழனின் உள்ளத்திலும் நிலைக்கும் இந்த சித்த வைத்தியம் மிக பெருகும் ஆக இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் இசையமைப்பாளருக்கும் எடிட்டர் மற்ற நடிகர்கள் குறைத்த அத்தனை தொழிலாளிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து